Hi hello, welcome to our channel VN Creativities. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான செம்ம டேஸ்ட்டான ஒரு paneer pulao பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சீக்கிரமாக ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். ஆனால் இதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. லன்ச் பாக்ஸ்க்கு கொடுத்துட்டு இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனுங்க. இது ஒரு ரிச்சான லன்ச் பாக்ஸ் ரெசிபி. ஆனால் ரொம்ப சீக்கிரமே செஞ்சிடலாம். நான் இன்றைக்கி என் ஹஸ்பண்ட் லன்ச் பாக்ஸ்க்கு இந்த பன்னீர் புலாவும் இந்த பொட்டேட்டோ ஃப்ரையும் தாங்க செஞ்சு கொடுத்துருந்தேன். இந்த பொட்டேட்டோ ஃப்ரை எப்படி செய்கிறதுன்றதை நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்கேன். இதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். உங்களுக்கு டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பன்னீர் புலாவை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா நான் இங்கே வந்து 150 கிராம் பன்னீரை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த பன்னீரை இந்த எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பன்னீரை போடும்போது அப்படியே எடுத்து கொட்டாமல் அது ஒன்று ஒன்றா போடுங்க. அப்போ தான் வந்துட்டு அது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகும். பன்னீரை போட்டு அதை அப்படியே விட்டுறாமல் அதை வந்து லைட்டாக பரட்டி விட்டே இருங்க. அப்போ தான் வந்துட்டு அது வந்து கரெக்டாக குக் ஆகும். இல்லைன்னா அடியில் மட்டும் தீஞ்ச மாதிரி ஆகிடும். இந்த பன்னீரை வந்துட்டு ஒன்று ஒன்றா அப்படியே வந்து திருப்பி விடுங்க. இந்த மாதிரி எல்லா பன்னீரையும் அதோட ஆப்போசிட் சைடு வந்து திருப்பி விட்டுருங்க. இந்த மாதிரி பன்னீரோட எல்லா சைடும் நல்லா குக் ஆகி அது இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு அதை வந்து நல்லா குக் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், பன்னீர் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து ஓரமாக வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இது கூட நான் ஒரு அன்னாச்சி முக்கு ஆட் பண்ணுறேன். அடுத்து ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு விரல் சைஸ் பட்டை, 3 கிராம்பு அண்ட் ஒரு ஏலக்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் அண்ட் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அது இதோட ஆட் பண்ணிட்டு இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிடலாம். பச்சை மிளகாய் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து கூடவோ குறைச்சோ போட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி இது வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அந்தளவுக்கு இது வந்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து புதினா இலைகளை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். புதினாலாம் இந்த வெங்காயத்தோடு சேர்த்து இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இதுதான் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கொத்தமல்லியை வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிடலாம். இப்போ இதையும் எல்லாத்தோடையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிடலாம். இதுதான் நான் பீன்ஸ் கேரட்டை கட் பண்ணி வச்சுட்டு அது கூடவே பட்டாணி உரித்து வச்சுருக்கேன். இப்போ இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிட்டு இப்போ இதை நல்லா கிளறி விட்டுடலாம். எப்போதுமே வந்துட்டு மார்னிங் செய்கிறேன்னா நைட்டே வந்துட்டு எல்லா வெஜிடபிள்ஸும் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருவேங்க. அப்போ தான் மார்னிங் வந்து ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் கிளம்புறதுக்குள்ளே நான் வந்து எல்லா வேலையும் முடிக்க முடியும். வீட்டில் எப்படி நீங்கள் வந்து நைட்டே வந்து எல்லாம் கட் பண்ணி வச்சுருவீங்களா, இல்லை காலையில் எழுந்துச்சி சீக்கிரமாக நீங்கள் வந்து எல்லா வேலையும் பண்ணிடுவீங்களா அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுதான் இந்த காய்கறி வேகிறதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா அதை வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்போ தான் வந்து அது எல்லா இடத்துலையும் நல்லா பரவும். அதுதான் இது கூடவே வந்துட்டு நான் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா ஆட் பண்ணுறேன். மசாலா ஆட் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸ்டேஜில் அடுப்பு கொஞ்சம் கம்மி பண்ணிடுங்க. அப்போ தான் வந்துட்டு அடி பிடிக்காமல் இருக்கும்.
கரம் மசாலா வந்துட்டு இந்த காய்கறி மேலே நல்லா கொட்டையை அதை நல்லா வதங்கி ஒரு நல்ல அரோமா வரும். அந்தளவுக்கு இதை வந்து நல்லா வதக்கணும். இப்போ பாருங்கள், காய்கறி எல்லாம் நல்லா வதங்கி சைடில் வந்துட்டு லைட்டாக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல பன்னீர், அதை இதோட ஆட் பண்ணிடலாம். இந்த பன்னீரையும் இதோட சேர்த்து வந்து நல்லா வதக்கிடலாம். அதில் இந்த மசாலாலாம் நல்லா கோட்டாகிற மாதிரி நம்ம வதக்கி விட்டுடலாம். பன்னீர் இந்த மசாலாவோடையே சேர்ந்து நல்லா ஒரு 2 நிமிஷம் வதங்கணும். இந்த பன்னீர் புலாவை செஞ்சுட்டு சைடில் வந்து உருளைக்கிழங்கு கட் பண்ணி ஃப்ரை பண்ணிட்டேங்க. நைட்டே காய்கறி வந்து கட் பண்ணி வச்சிட்டனால இப்போ எனக்கு வந்து ரொம்ப ஈஸியாகிடுச்சு. இப்போ இதை டக்குன்னு முடிச்சுட்டு நான் மார்னிங்க்கு வந்து தோசை ஊற்றிடுவேன். அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து கல் உப்பு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே காய்கறி வணங்குறதுக்கு உப்பு போட்டிருக்கனால நீங்கள் வந்து அதை பார்த்து போடுங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிட்டு நீங்கள் வந்து அரிசியை வந்து ஆட் பண்ணிடுங்க. நான் இதுக்கு வந்து நார்மல் பொன்னி அரிசி தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். நீங்கள் உங்கள்கிட்ட என்ன அரிசி இருக்கோ அந்த அரிசிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. அரிசியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இதில் வந்து தூவிட்டு இந்த குக்கர் வந்து மூடி போட்டு 3 விசில் விட்டு எடுத்துடலாம். இப்போ வந்து 3 விசில் வந்துருச்சு. பாருங்கள், நம்ம paneer pulao எவ்வளோ சூப்பராக வந்துருச்சுன்னு. இதை வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நெய், அந்த ஸ்பைசஸ் அண்ட் அந்த பன்னீரோட ஸ்மெல் இதெல்லாம் சேர்ந்து அப்படியே ஒரு நல்ல அரோமா வந்ததுங்க. இது அப்படியே பார்க்கும் போதே வாயில் எடுத்து போட்டுடணும் அப்படின்னு ஆசையாக இருந்தது. இதை நான் மட்டும் சொல்லலைங்க, என் ஹஸ்பண்டுமே சொல்லியிருந்தார், இன்றைக்கி ரொம்ப நல்லா வந்திருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து உங்கள் ஹஸ்பண்ட்டை பாராட்டு வாங்குங்க. நீங்கள் குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி ரிச்சான ஹை ப்ரோட்டீன் ஃபுட்டை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு அவங்க காலி பண்ணி தான் கொண்டு வருவாங்க. அண்ட் இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. பன்னீர் ரொம்ப ஹெல்த்தின்னு எல்லாருக்குமே தெரியும். அது இந்த மாதிரி டேஸ்ட்டான புலாவாக பண்ணி கொடுத்தோங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. முன்னே சொன்ன மாதிரி இது கூட வந்துட்டு உருளைக்கிழங்கு வறுவல் அண்ட் ஆனியன் ரைட்டா வந்து செஞ்சுருந்தேன். இது அந்த உருளைக்கிழங்கை கொஞ்சம் எடுத்து அந்த பன்னீரோட சாதத்தை எடுத்து அது கூட இந்த தயிர் பச்சடி வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருந்ததுங்க. இதை அனுபவித்து பார்த்தா மட்டும்தான் புரியும். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் இந்த லஞ்ச் பாக்ஸ் வேணுமோ, இது யார் உங்களுக்கு சமைச்சு தருவாங்க உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி இது மாதிரி செஞ்சு தர சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Bye bye.